இத்தனை வெயிலிலும் நின்று கொண்டு நம்முடைய கழகத்தின் தலைவர் அவர்களின் நாணைக்கு இணங்க அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நின்று கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய பணி நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டியது அதே நேரத்திலே ஆளும் கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் குலத்தை போராட்ட குணத்தை யாரும் மாற்றிவிட முடியாது என்பதையும் இது காட்டுகிறது சில நாட்களுக்கு முன்னால் ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை படித்தார் அந்த பட்ஜெட்டை படிக்கும் போது பல பேருக்கு சந்தேகம் நாங்க டெல்லியிலே நாடாளுமன்றத்திலே இருக்கிறோமா அல்லது பீகார் ஆந்திர பிரதேச ஆந்திராவுடைய சட்டமன்றங்களிலே ஒருவேளை நின்று கொண்டு அந்த பட்சத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோமா என்று தெரியாத அளவிற்கு இந்த நாட்டின் ஏனைய பகுதிகளெல்லாம் நிராகரிக்கப்பட்டு இரண்டு மாநிலங்கள் மட்டுமே இந்த நாட்டிலே இருப்பதாக எண்ணிக்கொண்டு அவர்கள் ஒரு பட்ஜெட்டை தயாரித்திருக்கிறார்கள் இரண்டு மாநிலங்களுக்கும் பீகாராக இருக்கட்டும் ஆந்திராவாக இருக்கட்டும் அவர்களுக்கு நிதி அளித்து அந்த மாநிலங்களை முன்னேற்றுவதிலே நமக்கு யாருக்கும் ரெண்டு வேற கருத்துக்கள் கிடையாது ஆனா ஒன்றே ஒன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பது போல பணத்தை அறிவித்திருக்கிறார்கள் வருமா வராதா தெரியாது நான் எனக்கு தெரிஞ்சு ஒன்றிய அரசாங்கம் அறிவிப்புகளை மட்டுமே செய்யும் அதுக்கப்புறம் என்ன ஆச்சனே தெரியாது இன்று அவர்களுக்கு ஆட்சி பொறுப்பிலே இருக்க வேண்டும் என்றால் ஒரு மைனாரிட்டி ஆட்சியாக இருக்கக்கூடிய ஏன்னா இவங்க வந்து மைனாரிட்டி மக்களுக்கு எதிராகவே இருக்கக்கூடியவர்கள் அதனாலதான் இன்னைக்கு மைனாரிட்டி ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் அந்த மைனாரிட்டி ஆட்சிய அங்க ஆட்சி பொறுப்பிலே பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் நீடிக்க வேண்டும் என்றால் பாஜக ஆட்சி பொறுப்பிலே நீடிக்க வேண்டும் என்றால் பீகார் ஆந்திரா என்ற இரண்டு மாநிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் அந்த கட்சியின் தலைவர்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் வேற எந்த காரணமும் இல்ல இந்த ரெண்டு மாநிலத்து மேல அவங்களுக்கு அக்கறை இருக்கிறதுக்கு ஆட்சியில இருக்கணும்னா அவங்களோட தயவு தேவை அந்த தயவுக்காக அவர்கள் எதை கேட்டாலும் இவர்கள் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் இப்படி தன்னுடைய ஆட்சியை நிலவிறுத்துக் கொள்வதற்காக தான் ஆட்சி பொறுப்புல இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு பட்ஜெட்டை தயாரித்து நம்முடைய நிதி அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அவங்க நல்லா நமக்கு மழை வெள்ளம் வந்த போது இங்க வந்தா தூத்துக்குடிக்கு வந்தாங்க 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 வந்து இங்க இருக்கக்கூடிய நம்ம தான் உட்காந்து எல்லார்கிட்டையும் என்ன நடந்தது மழை வந்தத பத்தி எல்லாம் கேட்டுட்டு அப்புறம் நம்ம அமைச்சரை அழைத்துக்கொண்டு எல்லா இடங்களுக்கும் சென்று பார்வையிட்டு விட்டு முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார் என்ன கோயிலுக்கு போனீங்கன்னா தட்டுல காசு போடுங்க உண்டியல்ல போடாது அதனால சொல்லிட்டு அவ்வளவுதான் போனவங்க போனவங்க தமிழ்நாட்டை பத்தி சிந்திக்கவும் இல்லை நமக்கான அந்த மழைக்கான நிவாரண நிதி ஒரு ரூபா வரல ஆனா தேர்தல் நேரத்திலே மோடி தமிழ்நாட்டுக்கு எட்டு தடவை பத்து தடவை வந்தார் பட்ஜெட்ல நம்ம பேரு ஒரு தடவை கூட வரல தமிழ்நாட்டுக்கு வந்து நான் தமிழ்னா பொற்சியே நான் தமிழ் பேசணும் இது அது என்ன ஆனா பட்ஜெட் எழுதும் போது தமிழ்நாட்டு பேரே அவங்களுக்கு ஞாபகம் வரவில்லை ஜிஎஸ்டி மட்டும் வரி மட்டும் வாங்கிக் கொள்கிறார்கள் என்ன எனக்கு காசே கொடுக்க மாட்டேங்கிற நான் ஏன் வரி கொடுக்கணும்னு கேட்டா நீங்க எப்படி நாட்டை நடத்துவீர்கள் இப்படி தொடர்ந்து மாநில அதிகாரங்களை பறித்துக்கொண்டு மாநில உரிமைகளை பறித்துக் கொண்டு இப்பொழுது வரிகளையும் பறித்துக் கொண்டு மாநிலங்களுக்கு வர வேண்டிய நிதியை தரவில்லை என்றால் நமக்கு வர அத்தனை வருமானத்தையும் வாங்கிட்டு போயிடுறாங்க வாங்கிட்டு போயிட்டு திருப்பி கொடுக்கலன்னா அந்த மாநிலத்தை எப்படி நிர்வாகம் செய்வது மக்களுக்கு தேவையான சாலை வசதிகள் வளர்ச்சிப் பணிகள் மருத்துவ தேவைகளுக்கான முதலமைச்சர் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் எந்த நிதி நெருக்கடி வந்தாலும் அதை செயல்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் புதுசா பட்ஜெட்ல ஒரு நம்முடைய நான் முதல்வன் போல ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள் இவங்க வருஷத்துல எத்தனை பேருக்கு அந்த நான்கு முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயிற்சி அளிக்கிறேன் என்று ஒன்றிய அரசு நாடு முழுவதும் தேசிய அளவில் இருக்கக்கூடிய அரசு சொல்கிறதோ அதை விட மூன்று நாலு மடங்கு அதிகமாக ஒரே வருஷத்துல நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பயிற்சி அளித்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டம் தான் நான் முதல்வர் இதுக்கு ஒன்றிய அரசாங்கம் நமக்கு டாஸ் கொடுக்க மாட்டாங்க நம்மளை விட குறைவாக மாணவர்களை பயிற்றுவிக்க கூடிய ஒரு திட்டத்துக்கு நம்ம கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு போய் நமக்கு திருப்பி காசு கொடுக்கிறதே கிடையாது இப்படி ஒவ்வொரு திட்டம் சென்னைக்கான மெட்ரோ ரயில்வே திட்டம் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது இரண்டாவது மெட்ரோக்கு அவரே வந்து அடிக்கல் நாட்டி விட்டு சென்றிருக்கிறார் இப்பொழுது அதற்கான பணம் கொடுக்கப்படவில்லையே எப்பொழுது தருவீர்கள் என்று கேட்டால் மத்திய அமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டிய திட்டத்துக்கு இன்னும் கிளியரன்ஸ் இருக்கா இல்லையா காசு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா பதிலுக்கு சொல்ல முடியல இப்படி ஒரு ஆட்சி தனக்கு வாக்களிக்காத மக்களை எல்லாம் தான் ஆட்சி பொறுப்பிலே இருப்பதற்கு பயன்படாதவர்களை எல்லாம் பழிவாங்க வேண்டும் என்றே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் பாஜக ஆட்சி எந்த ஊருக்கு போய் கேட்டாலும் இங்க இல்ல ஆனால் நூறு நாள் வேலை நகரங்களை விட்டு வெளியே காலடி எடுத்து வைத்தால் முதலிலே அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் கேட்க கூடியது நூறு நாள் வேலை கிடைக்கல நூறு நாளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்திடம் ஒன்றிய அரசாங்கத்திலே மோடியிடம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் நீங்க பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க பணம் ஒதுக்கலன்னா எப்படி நூறு நாள் வேலை கொடுக்க முடியும் சென்ற ஆண்டு நிதி ஒதுக்கினார்கள் இத்தனை வருஷத்தை ஒதுக்கினதை விட குறைவாக ஒதுக்கினார்கள் அதுக்கு செலவு செய்தது ஒதுக்கின நிதியை விட குறைவாக செலவு செய்திருக்கிறார்கள் எப்படி வேலை கொடுக்க முடியும் இந்த ஆண்டு அதை விட குறைவாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ன காரணம் சொல்றாங்க போன வருடம் ஒதுக்கிய நிதியையே முழுமையாக செலவு செய்ய முடியும் இல்லை நீ வேலை கொடுக்கல சம்பளம் கொடுக்கல எப்படி செலவு பண்ண முடியும் இந்த ஆண்டு இன்னும் குறைவாக ஒதுக்கப்பட்டு இன்னும் பல பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு நூறு நாள் வேலை திட்டத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை குறைத்திருக்கிறார்கள் இப்படி எல்லா இடத்திலையும் தமிழ்நாட்டிலே மட்டும் இல்ல கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு பட்ஜெட் தான் இந்த மோடி ஆட்சியுடைய பட்ஜெட் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கான பட்ஜெட் அவர்களை பாதுகாப்பதற்கான பட்ஜெட் வேலை கொடுக்கணும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவங்க பயிற்சிக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் அந்த திட்டத்துல கார்ப்பரேட் நிறுவனங்கள் இவங்க காசு வந்து மாணவர்களுக்கு கொடுக்கறது இல்லாம கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வேற தொடர்ந்து இவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் கார்ப்பரேட் நிறுவனங்கள் பெரிய பெரிய நிறுவனங்கள் பணக்கார முதலாளிகள் இவர்களை வளர்த்து விடுவதற்கான திட்டங்களாக மட்டுமே இருக்கிறது இந்த நாட்டில் அதானி அம்பானிக்கள் மட்டுமே பெருக வேண்டும் சாதாரண மக்கள் உணவில்லாமல் கல்வி இல்லாமல் அடிப்படை வசதிகள் இல்லாமல் மருத்துவ தேவைகளை அடைய முடியாமல் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மீது இந்த அரசாங்கத்திற்கு தவறை இல்லை ஏன்னா அதுக்கு செலவு செய்ய வேண்டிய பணத்தை ஒவ்வொரு வருஷமும் கல்வியாக இருக்கட்டும் மருத்துவமாக இருக்கட்டும் மக்களுக்கான தேவைக்கான திட்டங்களாக இருக்கட்டும் அடிப்படை வசதிகளுக்கான திட்டங்கள் அதுக்கெல்லாம் நிதி குறைக்கப்பட்டிருக்கிறது இப்படி மக்கள் விரோத பட்ஜெட் தான் இந்த பிஜேபியுடைய பட்ஜெட் மக்கள் விரோதிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டின் நல்லாட்சிக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களை விரைவிலே பதவியிலே இருந்து இறக்கி காட்டுவோம் காட்ட வேண்டும் அங்கே தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களை பாதுகாக்கக்கூடிய அதானிகளுக்கும் அம்பானிகளுக்குமான பட்ஜெட்டை மட்டுமே போடக்கூடியவர்களாக இல்லாமல் நம்முடைய கிராமப்புறங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு ஆட்சியை அங்கே உருவாக்கி காட்ட வேண்டும் காட்ட வேண்டும் நன்றி வணக்கம்